சிங்களத்தில் பேசுவதற்காக இந்த மேடைக்கு நான் அன்புடன் அழைப்பது தரம் மூன்றில் கல்வி கற்கும் மாணவன் எம் ஆகிஃப் முகமது அவர்களை அன்பாக வருக வர்க்கம் அழைக்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு පාසල නමල් අශ්‍ර් විද්‍යාලය මගේ ධාත්තාගේ නම මුසම්මිල් මගේ අම්මාගේ නම නුස්පත් බේහැම් මගේ ගුරුතු මිගේ නම ජF. මසීර මගේ කැමතිම පාඩ නිරිපාද. මගේ කැමතිම පලතුරෝ මිදිී. මගේ කැමතිම පරගුරුල්ලෝ ගීරව ස්තුදී.